அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. நபி நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவருடைய pirantha naal மீலாத், அதே போன்று மௌலூத் என்கின்ற இந்த இரண்டு விடயங்களும் இஸ்லாமிய பார்வையில் அதற்கான தீர்ப்பு என்ன என்பதை பற்றி சுருக்கமாக பார்க்க போகின்றோம். நபி நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் உயிரோடு வாழுகின்ற போது அவர்களுடைய பிறந்த நாளை கொண்டாடவில்லை. அவர்களுடைய மரணத்துக்கு பின்பு எந்த ஒரு சஹாபியும் அவர்களுடைய பிறந்த நாளை கொண்டாடியதற்கான எந்த ஒரு ஆதாரத்தையும் நம்மால் பார்க்க முடியவில்லை. இறைவன் திருமறை குர்ஆனில் பலதரப்பட்ட சம்பவங்களையும் பலதரப்பட்ட செய்திகளையும் சொல்லியிருக்கின்றான். குர்ஆனில் இறை தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் பிறந்த நாளை கொண்டாடியதாகவோ அல்லது அவருடைய பிறந்த நாளை கொண்டாடுமாறு சொன்னதாகவோ எந்த ஒரு செய்தியையும் பார்க்க முடியாது. திருமறை குர்ஆனை முதலிருந்து கடைசி வரை நாம் புரட்டி பார்த்தாலும் இறை தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவருடைய பிறந்த நாளை கொண்டாட வேண்டுமென்றோ அல்லது அவர்களுக்கு மௌலூது புகழ் மாலைகளை பாட வேண்டுமென்றோ எந்த ஒரு ஆயத்தும் நமக்கு சொல்லவில்லை. நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஒரு செய்தியில் அவருடைய பிறந்த நாளை பற்றி சொல்கிறார்கள். நான் திங்கட்கிழமை பிறந்தேன். முஸ்லிம்கள் மத்தியில் இருக்கக்கூடிய நம்பிக்கை அடிப்படையில் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ரபியுன் அவ்வல் மாதம் 12ஆம் பிறை என்று பிறந்தார்கள் என்று சொல்கிறார்கள். ஆனால் இறை தூதர் அவர்கள் சொல்கிறார்கள், நான் திங்கட்கிழமை பிறந்தேன், அது ரபியுல் அவ்வல் மாதமா அல்லது அது 12ஆம் தேதியா என்று சொல்லி அவர்கள் குறிப்பிடவில்லை. எனவே அவர்கள் குறிப்பிடாத ஒரு செய்தியை அவர்கள் இந்த சமுதாயத்துக்கு சொல்ல வேண்டிய அவசியம் இல்லை என்று விட்டுவிட்ட ஒரு செய்தியினை நாமளாக தேடி யாரோ சொன்ன கதைகள்லாம் நம்பி நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இந்த திகதியில் தான் பிறந்தார்கள், அது மட்டுமல்ல அவர்களுடைய பிறந்தநாளை கொண்டாட வேண்டும் என்று நாம் சொன்னால் அது மார்க்கத்தில் புதிதாக உருவாக்கப்படுகின்ற பித்அத்தான ஒரு செயலாக இருந்து கொண்டிருக்கிறது. மன் அமில அமலன் லைஸ அலைஹி அம்ருனா ஃபஹு ரத்துன். நம்முடைய இந்த மார்க்க விடயத்தில் இல்லாத ஒரு செயலை ஒருவர் செய்தால் அது தட்டப்பட வேண்டியது. யாரொருவன் என் மீது வேணுமென்றே பொய்யான செய்தியை இட்டுக்கட்டி சொல்கிறானோ அவனுடைய தங்குமிடத்தை நரகத்தில் ஒதுக்கிக் கொள்ளட்டும் என்பதாக இறை தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கடுமையான எச்சரிக்கையை சொல்கிறார்கள். எனவே அன்பார்ந்த சகோதரர்களே, நாம் சிந்திக்க வேண்டிய விடயம் என்னவென்றால், அல்லாஹ்வும் அல்லாஹ்வுடைய தூதரும் நமக்கு வழிகாட்டாத ஒரு செயல்தான் இந்த பிறந்தநாள் கொண்டாட்டம். இறை தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இந்த உலகத்துக்கு அனுப்பப்பட்ட இறுதி தூதராக இருந்து கொண்டிருக்கிறார்கள்.
அவர்களுடைய அனைத்து செயல்களை பற்றியும், அவர்களுடைய முடி எவ்வாறு இருந்தது, அவர்களுடைய முடியில் எத்தனை நரைமுடிகள் இருந்தது, அவர்கள் எவ்வாறு நடப்பார்கள், எவ்வாறு வுழு செய்வார்கள், அவர்கள் மக்களோடு பேசுகின்ற போது எவ்வாறு பேசுவார்கள், அவர்கள் மக்களுடன் சிரிக்கின்ற போது அவருடைய பற்கள் எவ்வாறு மக்களுக்கு தென்பட்டது என்பது போன்ற பலதரப்பட்ட செய்திகளை நபிகள் நாயகம் குறித்து பல செய்திகளை பார்க்கலாம். ஆனால் இத்தனை செய்திகளையும் அறிவித்த அந்த தூய சஹாபாக்கள் அவர்களுடைய பிறந்த நாளை பற்றியோ அவருடைய பிறந்த நாளில் மௌலூது ஓத வேண்டுமென்றோ எந்த ஒரு செய்தியும் அறிவிக்கவில்லை என்றால் இது மார்க்கத்தில் இருக்கின்ற ஒரு செயல் அல்ல. பிற்காலத்தில் வேண்டுமென்றே உருவாக்கப்பட்ட பிதுஅத்தான அனாச்சாரமாக இருந்து கொண்டிருக்கிறது என்பதை தெளிவாக புரிந்து கொள்ள முடியும். நம்மளை விட பல லட்சம் மடங்கு அன்பும் பாசமும் நேசமும் கொண்டவர்கள் தான் சஹாபா தோழர்கள். அவர்களே இறை தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய பிறந்தநாளை கொண்டாடவில்லை என்றால், இறை தூதர் அவர்கள் வழிகாட்டாத ஒரு செயலை மார்க்கம் என்ற அடிப்படையில் நாம் எவ்வாறு அதனை துணிந்து செய்வது என்பதை பற்றி நாம் சிந்திக்க வேண்டும். எனவே சரியான மார்க்கத்தை அல்லாஹும் அல்லாஹ்வுடைய தூதரும் நமக்கு தெளிவாக சொல்லியிருக்கிறார்கள். அதன் அடிப்படையில் நம்முடைய அமல்களையும் செயல்களையும் சரியான முறையில் சீர்திருத்தி நாளை மறுமையில் வெற்றி பெறக்கூடிய அந்த பாக்கியத்தை இறைவன் தந்தருள் புரிவானாக.